அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து கிரக பெயர்ச்சியின் காரணமாக நொடிக்கு நொடி மாறும் சூழ்நிலை என்று சொல்லக்கூடிய வகையில் எவையெல்லாம் அமைந்துள்ளன, இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் 16 முதல் 22ஆம் தேதி வரை எந்தெந்த நிகழ்வுகள் நடைபெறப் போகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக நல்லதொரு மாறுதலை பெற்றுத்தரக்கூடிய வாரமாக அமைய போகிறது. ஏனென்றால் இந்த வாரத்தின் துவக்கத்தில் 16ஆம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார் புதன். இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் பலம் பெறுவது பல வகையில ஏற்பட்ட சிரமங்களை தவிர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சந்திரன் சுபத்துப பாதையில் 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. நொடிக்கு நொடி மாறும் சூழ்நிலை என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திரனால் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் மிகப்பெரிய மாற்றத்திற்கு உள்ளாகும். சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் கவனம் தேவை. மற்றபடி தருணங்கள்ல சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருப்பதால் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்க போகிறார் கும்பராசிக்காரர்களுக்கு. அதிலும் குறிப்பாக வளர்பிறை சந்திரனாக வளர்ந்து கொண்டு வரக்கூடிய இந்த வேளையில் கும்பராசிக்காரர்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றை மிக சிறப்பான முறையில் வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை சந்திரனின் அமைப்பு வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் துவக்கத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது மிக வலுவாக ஜென்ம ராசியில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாய் 22ஆம் தேதி முதல் ஜென்ம ராசியில் ராசியின் அதிபதியான சனியை விட்டு விலகி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திற்கு செல்கிறாருங்க. செவ்வாய் ஜென்ம ராசியை விட்டு விலகுவது நிச்சயமாக மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக செவ்வாய் ராசியின் அதிபதியை விட்டு ஜென்ம ராசியிலிருந்து விலகுவது பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய தடைகள் விலகுவதற்கான வாய்ப்பை கும்பராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது செவ்வாய் இரண்டாம் இடத்தில் மிக வலுவாக மொத்தமாக 4 கிரகநிலைகளாக இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. ஏனென்றால் அங்கு உச்சம் பெற்று சுக்கிரன் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தை வலுப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அவருடன் இணைந்தும் நீச்சம் பெற்று புதன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அவருடன் இணைந்தும் ராகுவுடனும் இணைந்து செவ்வாய் சஞ்சரிக்க போகிறாருங்க. பொதுவாக செவ்வாய் இரண்டாம் இடத்திற்கு வருவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட ஜென்ம ராசியை விட்டு விலகுவது மிக பெரிய அளவில் ஒரு சாதகமான அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது கும்பராசிக்காரர்களுக்கு. எனவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி மிகப்பெரிய மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் காரணமாக விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சல் அதிகரித்தாலும் கூட விளைச்சலும் வருமானமும் உயரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பழைய கடன்கள் அடைப்பதற்கான வழிகள் நல்ல வழியில் பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும், தேவையற்ற அலைச்சல் சிரமத்தை சந்தித்து வந்த சூழ்நிலையில் அவை விலகக்கூடிய வாய்ப்பும் மன நிம்மதி பெறுவதற்கான யோகமும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படலாம். ஆனால் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது என்பதை செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். மாணவர்களின் கல்வியில் புதன் வக்ர நிவர்த்தி பெற்று இரண்டாம் இடத்தில் பலம் பெறுவது மிகப்பெரிய அளவில் கல்வி ரீதியான தடைகள் விலகி முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான நல்ல பல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். வித்யா கரகராக இருக்கக்கூடிய புதன், ஏனென்றால் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய புதன் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் உச்சம் பெற்று மிக வலுவாக சுக்கிரன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளை இல்லத்தில் ஏற்படக்கூடிய பல தடைகளை தகர்த்தெறிவதோடு மட்டுமல்லாது பொருளாதார நெருக்கடிகள் சிக்கல்களை விலக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறையில் ஏற்பட்ட நியாயமற்ற போட்டிகள், கடுமையான நெருக்கடிகள் போன்றவை விலகுவதால் மிகப்பெரிய அளவில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக உண்டு. திரைப்பட தயாரிப்பில் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பையும் அசுர வளர்ச்சியும் பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. புதிய படங்கள் மற்றும் திரைத்துறை சார்ந்த பணிகளில் ஈடுபடுவதால் மிகப்பெரிய அளவில் லாபமும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் ஜனநாயக கடமையை நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைந்துள்ளது. சரியான முறையில் ஜனநாயக கடமையை நிறைவேற்றக்கூடிய யோகமும் உண்டு. மக்கள் மத்தியில் உங்களுடைய செயல்பாடு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு பெறுவதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்தில் பல தடைகள், காரிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் வலுவாக பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக உள்ளது என்பதை தெளிவாக அரசியல் சார்ந்த பணிகளில் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மனதிற்கு மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு குடும்பஸ்தானத்தில் வலுவாக குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது அஷ்டமஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் எதை செய்தாலும் சற்று பொறுமையும் நிதானமும் மிக முக்கியமாக தேவை. நொடிக்கு நொடி மாறக்கூடிய கிரக மாறுதல்களின் அமைப்பு கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல சூழ்நிலைகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே கவனத்துடன் செயல்பட வேண்டும். இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக அமர்ந்திருக்கிறார். எனவே உத்தியோக ரீதியாக சில பல நல்ல மாறுதல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கிறது. விரயங்கள் அதிகரித்தாலும் அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற நல்ல ஆதாயம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உத்தியோக ரீதியான பணிகளில் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க ராசியின் அதிபதியான சனி. உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலையில் மறைமுகமாக இருக்கக்கூடிய தொல்லைகளை பற்றி கவலைப்பட வேண்டாம். அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு அமையும். எனவே அவற்றை கண்டுகொள்ள வேண்டாம். பொறுமையுடன் இருந்தால் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் ராசியின் அதிபதியான சனியின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் செய்யும் தொழிலே தெய்வம் என்று சிறப்பான முறையில் செயல்பட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய போட்டிகள் அனைத்தையும் சமாளித்து லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகம் தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் உண்டு. எதை செய்தாலும் சிறப்பான முறையில் கையாளுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. மேலும் மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் உச்சம் பெற்று சூரியன் சஞ்சரிக்கிறார். அவருடன் குருவும் இணைந்து சஞ்சரிக்கிறார். மூன்றாம் இடத்தில் இரண்டு கிரகநிலைகள் இணைந்திருப்பதால் நல்லதொரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. வெகுவளவில் அலைச்சல் குறையும். மிக விரைவில் குருவும் சுகஸ்தானத்தில் நுழைய இருக்கிறார். எனவே குடும்பத்தில் சந்தித்து வந்த உறவினர்களுக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேற்றுமை ஒற்றுமையாக மாறும். பல்வேறு வகையில சந்தித்து வரக்கூடிய தடைகள் தாமதங்கள் அத்தனையும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக குடும்பம் சார்ந்த பணிகளில் செய்வதற்கான யோகம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மூன்றிலும் சுக்கிரன் உச்சத்தில் ரெண்டிலும் இருப்பது பெண்மணிகளுக்கு பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை சிறப்பாக நடத்தி முடிப்பதற்கான வாய்ப்பையும் பல பிரச்சனைகள் தடைகள் விலகி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான யோகத்தையும் வழிவகை செய்யக்கூடிய வகையில் உள்ளன. எனவே பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல மாறுதல் நொடிக்கு நொடி மாறக்கூடிய மாற்றத்தின் காரணமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும்.